Good morning students. ஆறாம் வகுப்பு அலகு 3 நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் பாடத்தில் கேள்வி பதில் இப்போ பார்க்க போகிறோம். எல்லாமே நம்ம புக்கிலே குறித்து கொடுக்க போகிறோம். வாங்க, Deva Science சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறது. பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்க ஃபஸ்ட்டு போய்க்குவோம். முதலுக்கு பார்த்தீங்கன்னா, பனிக்கட்டி நீராக உருகும் போது ஏற்படும் மாற்றம் டேஸ் ஆகும். அதாவது ஆக்சுவலாக இது நிலை மாற்றம். ரெண்டாவது, ஈரத்துணி காற்றில் உலரும் போது ஏற்படும் மாற்றம் ஈஎன்னா இயற்பியல் மாற்றம். பால் தயிராக மாறுவது ஒரு மீளா மாற்றம். கீழுள்ளவற்றில் விரும்பத்தக்க மாற்றம் எது? பருவநிலை மாற்றம். காற்று மாசுபாடு அமிலமழைக்கு வழிவகுக்கும். இது ஒரு டேஸ் ஆகும். ஈஎன்னா மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட மாற்றம். அதே மாதிரி கோடிட்டிடங்கள். காந்தம் இரும்பு ஊசியை கவர்ந்திழுக்கும். இது ஒரு மீள் மாற்றம். முட்டையை வேக வைக்கும்போது மீளா மாற்றம் நிகழ்கிறது. நமக்கு ஆபத்தை விளைவிப்பவை விரும்பத்தகாத மாற்றங்கள். தாவரங்கள் கரியமில வாயு மற்றும் நீரை சேர்த்து ஸ்டார்ச்சை உருவாக்குவது இயற்கையான மாற்றமாகும். 5, பட்டாசு வெடித்தல் என்பது ஒரு வேகமான மாற்றம். விதை முளைத்தல் ஒரு மெதுவான மாற்றம். அடுத்து சரியா தவறா என கூறுக. தவறாக இருப்பின் சரியாக எழுதவும். நான் சரி தவறு பண்ணியிருக்கேன். தவறாக இருக்க கூற்றை பென்சிலில் டிக் ரவுண்ட் பண்ணி உங்களுக்கு சரியான கூற்றை மாற்றிருக்கேன். தேவைப்படுபவர்கள் யூஸ் பண்ணிக்கங்க. முதல் இது, குழந்தைகளுக்கு பற்கள் முளைப்பது மெதுவான மாற்றமாகும். சரி. 2, தீக்குச்சி எறிவது ஒரு மீள் மாற்றம். தவறு. மீளை ரவுண்ட் பண்ணி மீளான்னு எழுதிக்கிங்க. அமாவாசை பௌர்ணமியாக மாறும் நிகழ்வு மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட கூடிய மாற்றம்னு இருக்காங்க. அது வந்து தவறு. இதை அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கிட்டு அமாவாசை பௌர்ணமியாக மாறும் நிகழ்வு இயற்கையான மாற்றம் அப்படின்னு எழுதிக்கிங்க. அடுத்து 4 பார்த்தீங்கன்னா, உணவு செரித்தல் என்பது ஒரு இயற்பியல் மாற்றம். தவறு. இயற்பியலை ரவுண்ட் பண்ணி மீளா அப்படின்னு எழுதிக்கிங்க. உப்பை நீரில் கரைத்து உருவாக்கும் கரைசலில் நீர் ஒரு கரைபொருள் ஆகும். தவறு. நீர் வந்து ஒரு கரைப்பான். அதே மாதிரி ஒப்புமை, பால் தயிராதல் மீளா மாற்றம் ஒப்புமை. அப்போ மேகம் உருவாதல் மீள் மாற்றம். ஸ்டூடெண்ட்ஸ், நாலாவதுல இயற்கையானன்னு மட்டும் இருக்குது, இல்லை மாற்றம்னு எழுதிக்கிங்க. இயற்கையான மாற்றம் ஆகும். அடுத்த ஒப்புமை பார்த்தீங்கன்னா, ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிறது இயற்கையான மாற்றம். அதாவது சாரி, ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிறது டேஸ் மாற்றம். ஒப்புமை, நிலக்கரி எரிதல் அப்படிங்கிறது மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட மாற்றம் கொடுத்துருக்காங்க. நிலக்கரி எரிதல் மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட மாற்றம்னா ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிறது என்னது? இயற்கையான மாற்றம். அதே மாதிரி குளுக்கோஸ் கரைதல் வந்து மீள் மாற்றமா ஒப்புமை. அப்போ உணவு செரித்தல் அது மீளா மாற்றம். அடுத்து உணவு சமைத்தல் அப்படிங்கிறது விரும்பத்தக்க மாற்றம் ஒப்புமை. உணவு கெட்டுப்போதல் அப்படிங்கிறது விரும்பத்தகாத மாற்றம். அடுத்து தீக்குச்சி எரிதல் டேஸ் மாற்றம். பூமி சுற்றுதல் அப்படிங்கிறது மெதுவான மாற்றம். அப்போ தீக்குச்சி எரித்தல் வேகமான மாற்றம். அடுத்து பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுத்துக, அதற்கான காரணத்தை கூறுக அப்படின்ட்டுருக்காங்க. இது வந்து ஒவ்வொரு டைமும் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பதில் சொல்லலாம். அவங்க புரிந்து கொள்ளுதலை பொறுத்து இதை வந்து நம்ம ஆர்கியூ பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச அளவு நான் போட்டிருக்கேன், பார்த்துங்க. இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் மனநிலையை பொறுத்து இது மாறுபடும், வேறுபடும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, குழந்தை வளருதல், கண் சிமிட்டுதல், துருப்பிடித்தல், விதை முளைத்தல்னு போட்டிருக்காங்க. இதில் பொருந்தாத ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் கண் சிமிட்டுதலை எடுத்திருக்கேன். ஏன்னா கண் சிமிட்டுதல் வந்து வேகமான மாற்றம், மற்றதெல்லாம் மெதுவான மாற்றம். அடுத்து பார்த்தீங்கன்னா, மின்விளக்கு ஒளிர்தல், மெழுகுவர்த்தி எரிதல், காப்பி குவளை உடைதல், பால் தயிராதல். இதில் பார்த்தீங்கன்னா பால் தயிராதல் அப்படிங்கிறது வேதியியல் மாற்றம், மற்றவையெல்லாம் இயற்பியல் மாற்றம் அப்படின்னு மெயின் பண்ணியிருக்கேன். அடுத்து 3, முட்டை அழுகுதல், நீராவி குளிர்தல், முடிவெட்டுதல், காய் கனிதல். இதில் முடிவெட்டுதல் பொருந்தாத ஒன்று. காரணம் என்னென்னா முடிவெட்டுதல் அப்படிங்கிறது செயற்கையான மாற்றம், மற்றவையெல்லாம் இயற்கையான மாற்றம். அடுத்து பலூன் ஊதுதல், பலூன் வெடித்தல், சுவற்றின் வண்ணம் மங்குதல், மண்ணெண்ணெய் எரிதல். இதில் பார்த்தீங்கன்னா சுவற்றின் வண்ணம் மங்குதலை நான் ரவுண்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து மெதுவான மாற்றம், மற்றவையெல்லாம் வேகமான மாற்றம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மிக குறுகிய விடையளி. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 கேள்விகள் இருக்குது. இந்த 5 கேள்விகளுக்கும் பக்கம் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு கேள்விக்கு 41, ரெண்டாவது கேள்வி அதிலேயே கொடுத்துருக்கேன், மூணாவது 37, நாலாவது 41, அஞ்சாவது 39. பக்கத்தை கூட்டுக்குங்க. முதல் கேள்வி பாருங்கள், தாவரங்கள் மட்குதல் என்ன வகையான மாற்றம்? ரெண்டே வார்த்தை தான், இயற்கையான மாற்றம் அப்படிங்கிறது இங்கே குறிச்சுங்க. இது உங்கள் புக்கில் 41ஆம் பக்கத்தில் இருக்குது. 41ஆம் பக்கத்தில் மேலே இருந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்குது பாருங்கள், இயற்கையான மாற்றங்கள் அப்படிங்கிறத போட்டு 1ஆம் நம்பர்னு போட்டுக்குங்க. அடுத்து ரெண்டாம் கேள்விக்கு பார்த்தீங்கன்னா, உங்களிடம் சிறிது மெழுகு தரப்பட்டால் அதை வைத்து உங்களால் மெழுகு பொம்மை செய்ய முடியுமா? அவ்வாறு செய்ய முடியும் எனில் எவ்வகை மாற்றம் என குறிப்பிடுக. அப்படின்னா செய்ய முடியுமா அப்படின்னா செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மீள் மாற்றம் அப்படின்னு ஆன்சர் நீங்கள் அதிலே எழுதிக்கலாம். மூணாவது கேள்வி, மெதுவான மாற்றத்தை வரையறு, 37ஆம் பக்கம். 37ஆம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது மெதுவான மாற்றங்கள். இந்த இடத்துலேருந்து குறிச்சுங்க. இங்கேருந்து சில மாற்றங்கள் நிகழ அதிக நேரத்தை எடுத்துக்கொள்கின்றன. ப்ராக்கெட்டில் மணிகள், நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள். இவை மெதுவான மாற்றங்கள் என அழைக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டு நகம் மற்றும் முடி வளர்தல். இதுவரையும் குறிச்சுங்க. அதாவது இங்கே இருந்து இதுவரையும் கேள்வி நம்பர் 3. 4, கரும்பு சர்க்கரையை நன்றாக வெப்பப்படுத்தும் போது என்ன நிகழும்? இதில் நடைபெறும் ஏதேனும் 2 மாற்றங்களை குறிப்பிடுக. 41ஆம் பக்கம். உங்கள் புக்கில் 41ஆம் பக்கத்தில் கொஞ்சம் கேப் இருக்குது, அதனால் சார் எழுதியிருக்கேன், நீங்கள் அதை மாதிரி எழுதிக்கிங்க. இது ரொம்ப சிம்பிளாகவும் சொல்லலாம், இருந்தாலும் கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் பார்த்து இது எழுதி கொடுத்துருக்கேன். நான் இது பார்த்துங்க, கரும்பு சர்க்கரையை நன்றாக வெப்பப்படுத்தும் பொழுது சர்க்கரையில் உள்ள நீர் ஆவியாகி மேலே செல்கிறது, மீதமுள்ள கார்பன் மட்டும் கருமையாக அடியில் தங்கிறது. ஒரு சர்க்கரையை நீங்கள் எரித்து பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பு கலரில் மாறிடும். அதான் இங்கே சொல்லியிருக்கோம். நடைபெறும் 2 மாற்றங்கள் என்ன அப்படின்னா மீளா மாற்றம் மற்றும் வேதியியல் மாற்றம். 5, கரைசல் என்றால் என்ன? 39ஆம் பக்கம். 39ஆம் பக்கத்தில் மேலே போனீங்கன்னா அந்த கார்னரில் இருக்குது. கரைபொருள் கரைப்பானில் கரையும் போது கரைசல் உண்டாகிறது. கரைபொருள் ப்ளஸ் கரைப்பான் கிவ்ஸ் கரைசல். வழக்கம் போல தான் குறுகிய விடையிலே மொத்தம் 3 கேள்வி கொடுத்துருக்காங்க. அவங்க 1 2 3 நம்பர் கொடுத்துருக்காங்க. நான் என்னோடய வசதிக்காண்டி 6 7 8ன்னு மாற்றிக்கிறேன். உங்களுக்கு எப்படி தேவையோ நீங்கள் அப்படி குறிச்சிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா குறுகிய விடையில் பார்த்தீங்கன்னா இந்த 3 கேள்வியுமே நம்ம வேறு வேறு மாதிரி பதில் கொடுக்க முடியும். இருந்தாலும் நாங்கள் உங்கள் புக்கில் இருக்கிறத அப்படியே குறித்து கொடுக்கலாம் அப்படிங்கிற பேஸ் பண்ணி நான் இந்த பதில்களை கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை எழுதினாலும் தப்பு கிடையாது. ஓரளவுக்கு 95% சரியாகத்தான் வரும். ஸோ ஆறாம் கேள்வி பார்த்தீங்கன்னா காகிதத்தை எரிப்பதால் ஏற்படும் மாற்றங்கள் யாவை விவரிக்கவும். இந்த கேள்விக்கு பதில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா 37ஆம் பக்கம்.
37ஆம் பக்கத்தில் கீழே இருந்து இருக்கு பாருங்கள். இதில் கொஞ்சம் நீங்கள் சின்னமாக ஒரு சேஞ்சஸ் மட்டும் எழுதிக்கணும். அதாவது உங்கள் புக்கில் வேகமான மாற்றங்கள் அப்படின்ட்டு இருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, பென்சிலாலேயோ இல்லை பேனாவிலையோ காகிதத்தை எரிப்பதால் ஏற்படும் மாற்றம் வேகமான மாற்றங்கள் ஆகும், ஃபுல் ஸ்டாப்பு. இங்கேருந்து குறிச்சிக்கணும். அப்படியே இதை எழுதணும் ஃபுல்லாக. சில மாற்றங்கள் நிகழ குறைந்த அளவு நேரத்தை எடுத்துக்கொள்கின்றன, நொடிகள் நிமிடங்கள், இவை வேகமான மாற்றங்கள் என அழைக்கப்படுகின்றன அப்படின்னு போட்டு எடுத்துக்காட்டு காகிதம் எரிதல். சும்மா இது எல்லாத்தையும் எழுதினாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. இருந்தாலும் நீங்கள் ஆறாம் வகுப்பு சின்ன பிள்ளைங்கிறதுனால நான் ரொம்ப சிம்பிளாக குறித்து கொடுக்குறேன். ஸோ நீங்கள் மட்டும் இதை கரெக்டாக எழுதிக்கங்க. நான் எழுதின மாதிரி எழுதிக்கணும், நான் எழுதின மாதிரி தான் வாசிக்கணும். காகிதத்தை எரிப்பதால் ஏற்படும் மாற்றம் வேகமான மாற்றங்கள் ஆகும். அப்புறம் இது எடுத்துக்காட்டு காகிதம் எரிதல். ஏழாம் கேள்வி பார்த்தீங்கன்னா, காடுகளை அழித்தல் என்பது விரும்பத்தக்க மாற்றமா? உங்கள் பதிலுக்கான காரணத்தை விவரிக்கவும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 40ஆம் பக்கம் போய்க்குங்க. 40ஆம் பக்கத்தில் போனோடனே நம்ம எழுதிடலாம், இதுலேருந்தே பதில் எழுதிடலாம். காடுகளை அழித்தல் என்பது விரும்பத்தக்க மாற்றமானு கேட்டிருக்காங்க. நீ என்ன எழுதணும்? விரும்பத்தகாத மாற்றம் அப்படின்னு எழுதி ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு அப்புறம் தொடரணும். 40ஆம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். நான் அந்த விரும்பத்தகாத மாற்றங்கள் அப்படிங்கிற உங்கள் புக்கில் கொடுத்துருக்காங்க டைட்டில். அதுக்கு மேலே இதே மாதிரி போன கேள்வி ஆறாம் கேள்வி மாதிரி எழுதியிருக்கேன். என்ன எழுதணும் ஒரு வார்த்தை, காடுகளை அழித்தல் என்பது விரும்பத்தகாத மாற்றங்கள் ஆகும். அப்படியே வரிசையாக சுற்றுச்சூழலுக்கு பயன் தராத அல்லது தீங்கு விளைவிக்கக்கூடிய நம்மால் விரும்பப்படாத மாற்றங்கள் விரும்பத்தகாத மாற்றங்கள் எனப்படும். எடுத்துக்காட்டு காடுகள் அழிதல். இது ஏழாம் கேள்விக்கு பதில். 8 பார்த்தீங்கன்னா, விதையிலிருந்து செடி முளைத்தல் என்ன வகையான மாற்றம் விவரிக்கவும். 37. அதே மாதிரி தான் மெதுவான மாற்றங்கள் அப்படின்னு இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் எழுதிக்கிங்க. எட்டாம் கேள்விக்கு பதில் விதையிலிருந்து செடி முளைத்தல் மெதுவான மாற்றங்கள் ஆகும் என்பதும் கூட சேர்த்துக்கலாம். மெதுவான மாற்றங்கள் ஆகும் அப்படியே எழுதிங்க. சில மாற்றங்கள் அதிக நேரத்தை எடுத்துக்கொள்கின்றன. மணிகள், நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் இவை மெதுவான மாற்றங்கள் என அழைக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டு விதை முளைத்தல். எடுத்துக்காட்டு விதை முளைத்தல். இதை மட்டும் எழுதினாலும் கூட ஓகே தான். இல்லை நான் எல்லாத்தையுமே எழுதுனேன் சார்னாலும் ரொம்ப சிறப்பு, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. மாணவர்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா விரிவான விடையளி ஒரு பெரிய கேள்வி கொடுத்துருக்காங்க. உன்னை சுற்றி நடக்கும் மாற்றங்களிலிருந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு மாற்றத்திற்கும் தகுந்த எடுத்துக்காட்டு தருக அப்படின்னு சொல்லி ஆனா, அவனா, ஈனா, என்ன, ஊனா அப்படின்னு வரிசையாக கொடுத்துருக்காங்க. இது முக்கியமான ஒரு 5 மார்க் கொஸ்டின், ரொம்ப ஈஸியானது. நீங்கள் இதை வந்து நம்ம புக்கில் குறித்து கொடுத்து நீங்கள் குழம்பிடுவீங்க. அதனால் நான் ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோ காட்டுறேன். அதை பார்த்து நீங்கள் உங்கள் நோட்டில் எழுதி படிச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற கேள்வி நீங்கள் அதே அழகாக இந்த மாதிரி ஒரு அட்டவணை போட்டுக்கிட்டு அதை ஆனாவில் கொடுத்துருக்காங்க. ஆனா, அவனா, ஈனா, ஏனா, ஊனா அப்படின்னு அழகாக கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நீங்கள் எழுதிட்டீங்கன்னா இந்த கேள்விக்கான பதில் ஓகே. ஸோ அவ்வளோதான் மாணவர்களே. நான் ஆறாம் வகுப்பில் அழகு 3 நம்மை சுற்றி நிகழ மாற்றங்கள் பாடங்களை கேள்வி பதில் அழகாக புக்கில் குறித்து நன்றாக படித்து மதிப்பெண்கள் நிறைய பெற வாழ்த்துகிறேன். இதில் இருக்கக்கூடிய செயல்பாடுகள்லாம் நம்ம ஷார்ட்டில் போட்டிருக்கோம், அதையும் போய் செக் பண்ணிக்கோங்க நம்ம சேனலில்.